கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல ரொம்ப அழகானது, ரொம்ப எல்லாராலும் விரும்பக்கூடியது ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது நட்பு தான் இல்லைங்களா? நட்பு எல்லாருக்கும் பிடிக்கும், நண்பர்களை எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா அந்த நட்பு எப்படியாப்பட்டது இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நம்மளை வேதனைப்படுத்தாததா, காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் நாம எதையாவது ஒன்று ரகசியமா நம்ம மனசை விட்டு பேசுனா அதை போய் எல்லாருக்கிட்டையும் என்ன பண்ணக்கூடாதுங்க, சொல்லக்கூடாது. நம்ம நட்பு எப்பவுமே எப்படி இருக்கணுங்க, நம்மளுக்காக ரொம்ப நேசிக்கிறதா, நம்ம விசுவாசிக்கத்தக்கதா, நம்ம ஹிருதயம் போல அவங்க இருக்கணும்னு விரும்புவோம் இல்லைங்களா? ஆனா அப்படியெல்லாம் ஒரு நட்பு நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உலகத்துல இருக்கிறாங்க, நம்ம கூட ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வந்துட்டா, கோபம் வந்துட்டா என்ன பண்ணிடுவாங்க, நம்மளுடைய பலவீனங்களை வெளியே போய் சொல்லிடுவாங்க. அப்புறம் ஒரு பணங்காசு விஷயத்துல குடுக்கல் வாங்கல நம்மளால சரியா தர முடியலன்னா நம்மள ரொம்ப கேவலமா பேசுவாங்க. அதுதான் உலகம் இல்லைங்களா? ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட நம்ம நட்பு வச்சுக்கிட்டோம்னா, அவரோட அன்பு வச்சுக்கிட்டோம்னா எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணலாம், எல்லா விஷயத்தையும் ரொம்ப சாதாரணமா அவர்கிட்ட சொல்லலாம். அவர் எங்கேயும் போய் சொல்லி சிரிக்க மாட்டாரு, கொடுத்ததை திருப்பி கொடுன்னு கேட்க மாட்டாரு, நம்மகிட்ட ரொம்ப அன்பா இருப்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, உயிரை கொடுக்கறதும் மேலானது நட்புன்னு சொல்லுவாங்க. அவர் நமக்காக உயிரையே என்ன பண்ணிட்டாருங்க, கொடுத்துட்டாரு. நம்மளோட நட்பு பாராட்ட ரொம்ப ஆசை, சிநேகிதனேன்னு கூப்பிடுறாரு. இங்க பாருங்க, லூக்கா பதினொன்னாம் அதிகாரம் ஆஹ் பின்பு தனக்கு எட்டாம் வசனம், பின்பு அவன் நமக்கு சிநேகிதனா இருக்கிறது நிமித்தம் எழுந்து அவனுக்கு கொடுக்கிறார். வேண்டிய ஆசீர்வாதங்களை சிநேகிதனா இருக்கிறதுனால கொடுக்கிறேன்னு சொல்றார். அப்ப எழுந்து அவர் என்ன பண்றாருங்க, நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவார். நிறைய காரியங்களை செய்ய அவர் ஆசையா இருக்கார். நம்ம நட்புலையும் மற்ற காரியங்கள்லையும் அவரோடு கூட ஐக்கியமா இருந்தோம்னா அவர் நல்ல நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல சிநேகிதரா அவர் நிச்சயமா முடிவு பரியந்தம் இருப்பாரு. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.